இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வெசாக் பண்டிகையை முன்னிட்டு ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் அனுராதபுரம் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த டபிள்யூ எச் அதுல திலகரத்ன என்பவர் விடுவிக்கப்பட்டதாகவும் இந்த சம்பவத்தின் பின்னணியில் கடுமையான முறைகேடு இருப்பதாகவும் வெளியான செய்தி குறித்து ஜனாதிபதி செயலகம் கவனம் எடுத்துள்ளதாகவும் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அரசியலமைப்பின் முப்பத்து நான்கு முதலாம் பிரிவின்படி கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்க ஜனாதிபதிக்கு அதிகாரம் உள்ளது. அதன்படி சிறைச்சாலை அதிகாரிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கைதிகளின் பட்டியல் நீதி அமைச்சுக்கு அனுப்பப்படும். இந்த பட்டியல் நீதி அமைச்சினால் பரிசீலிக்கப்பட்டு ஜனாதிபதி செயலகத்திற்கு அனுப்பப்படுகிறது. அதன்படி ஜனாதிபதியின் அனுமதியுடன் குறித்த கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படும். எவ்வாறாயினும் மேற்குறித்த சம்பவத்திற்கு அமைவாக சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்தால் ஜனாதிபதி செயலகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த பொது மன்னிப்பு கிடைக்க வேண்டியவர்களின் பெயர் பட்டியலில் முன்னூற்று எண்பத்தி எட்டு கைதிகளின் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் அனுராதபுரம் சிறைச்சாலையில் நிதி மோசடி தொடர்பாக சிறையிடப்பட்ட நபரின் பெயர் அந்த பட்டியலில் எங்கும் சேர்க்கப்பட்டிருக்கவில்லை. அதாவது ஜனாதிபதியால் பொது மன்னிப்புக்காக அனுமதிக்கப்பட்ட முன்னூற்று எண்பத்தி எட்டு பெயர்களில் அந்த நபரின் பெயர் சேர்க்கப்படவில்லை. இந்த சம்பவம் தொடர்பாக ஜனாதிபதி செயலகம் நேற்று முன்தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு அளித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் நாட்களில் இது தொடர்பாக முறையான விசாரணை நடத்தப்பட்டு பொறுப்பான அதிகாரிகள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மோசடி வழக்கில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்ட ஒருவருக்கு ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கப்பட்டமை தொடர்பில் சிறைச்சாலைகள் திணைக்களம் தெளிவுபடுத்தியுள்ளது. நிதி நிறுவனம் ஒன்றின் முன்னாள் மேலாளரான டபிள்யூ எச் அதுல திலகரத்ன நான்கு மில்லியன் பணத்தை தவறாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டு தண்டனை பெற்று வந்ததாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் குறிப்பிட்ட தகுதி அளவுகோல்களை பூர்த்தி செய்யும் கைதிகளுக்கு வழங்கப்படும் வருடாந்த வெசாக் போயா தின பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்கப்பட்ட கைதிகள் குழுவில் திலகரத்னவும் ஒருவராக இருந்தார் என்று சிறைச்சாலைகள் பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். திலகரத்ன தனித்து பொது மன்னிப்பில் கீழ் விடுவிக்கப்படவில்லை. எனினும் அவரது தண்டனை அமைப்பு மற்றும் அபராதத்தை குறைத்தல் காரணமாக பொது வழிகாட்டுதல்களின் கீழ் அவர் பொது மன்னிப்புக்கு தகுதி பெற்றுள்ளார் என்று திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தால் அவர் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டு இழப்பீடாக செலுத்த வேண்டிய இரண்டு மில்லியன் அபராதத்துடன் இடைநிறுத்தப்பட்ட சிறை தண்டனை உத்தரவையும் பெற்றிருந்தார். அபராதத்தை செலுத்த தவறினால் ஆறு மாதங்கள் கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. இருப்பினும் வெசாக் மன்னிப்பின் கீழ் அவருடைய அபராதம் தள்ளுபடி செய்யப்பட்டது. இதனால் அவர் விடுவிக்கப்பட்டார் என்று சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. முன்னதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா குறித்த விடயத்தில் ஜனாதிபதியின் மன்னிப்பை கேள்விக்குள்ளாக்கி பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த நிலையில் இந்த விடுதலை நிலையான சட்ட நடைமுறைகளை பின்பற்றியது என்றும் விதிவிலக்கான அல்லது அரசியல் நோக்கம் கொண்டதல்ல என்றும் சிறைச்சாலைகள் திணைக்களம் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.